பிஜிடிஆர்பி சிலபஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நம்ம டெஸ்ட் பேஜ் மட்டும் கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ணி போஸ்டிங் வந்து வாங்கிடலாம். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ டிஆர்பி போர்டை பொறுத்த மட்டும் இப்போ ப்ரீவியஸ் இயரில் எந்த ஒரு எக்ஸாமுமே கரெக்டாக கான்டாக்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ரீமார்க்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதே மாதிரி வரக்கூடிய வருடத்தில் இவங்க நடத்துவாங்களா இல்லையா, போஸ்டிங் போடுவாங்களா இல்லையா, ஆல்ரெடி எக்ஸாம் எழுதுனதுக்கே இன்னும் ஆன்சர் கீ வந்து பப்ளிஷ் பண்ணல, போஸ்டிங் வந்து போடலை, இதுக்கு இடையில டெட் எக்ஸாம் எப்போ கால்பர் பண்ணுவாங்க, பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து எப்போ கால்பர் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட கிரிட்டிசிஸ்க்கு வந்து டிஆர்பி போர்டு வந்து உள்ளாயிருக்கு. ஸோ இதில் சொல்ல வரக்கூடிய பாயிண்ட் என்ன அப்படின்னா, எக்ஸாம் வரப்போகிறது உண்மைதான், ஓகேவா? ஸோ அது இந்த வருஷம் வரலாம், இந்த வருஷம் மேக்ஸிமம் வர வாய்ப்பு இல்லை. 2025ல அது சம்திங் ஒரு கவர்மெண்ட் பாலிசி இருக்குது, அதை பொறுத்து கண்டிப்பாக வந்துடும். அதே மாதிரி படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் நீங்கள் தாராளமாக படிச்சுக்கிட்டே இருங்க, ஓகேவா? நம்ம கால்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன், போஸ்டிங்கை பார்த்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ இல்லை, அப்பவும் நீங்கள் படிக்க முடியாது. ஏன்னா டே டு டே லைஃப்பில் தன்னுடைய வெற்றிக்காக யார் சின்ன சின்ன ஸ்டெப்பை எடுக்காங்களோ அவங்க தான் ஃபைனலாக ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ புரியும்னு நினைக்கிறேன். நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஒரு ஸ்கூலில் காலாண்டு எக்ஸாமோ அரையாண்டு எக்ஸாமோ நடந்துட்டு இருக்கு, இல்லைன்னா ஆனுவல் எக்ஸாமோ நடந்துட்டு இருக்கு. அவன் டெய்லியுமே அந்த ஸ்கூலில் கிளாஸில் டெய்லி நல்லா படிக்கான் அப்படின்னா அந்த எக்ஸாமில் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுவான். லாஸ்ட் ஒரு 3 days 1 week மட்டும் படித்தான் அப்படின்னா அந்த 100 மார்க்கில் ஒரு ஆவரேஜான மார்க் எடுத்து ஜஸ்ட் பாஸ் தான் ஆக முடியும். ஆனால் காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் அப்படி கிடையாது, ஓகேவா? ஸோ நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம சப்ஜெக்ட் சார்ந்த நாலேஜை யாரெல்லாம் அப்டேட் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமை கிளியர் பண்ணுறாங்க, அதுவும் பிஜிடிஆர்பி எக்ஸாமை கிளியர் பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிற எல்லாருமே பாஸ் பண்ண முடியுமா, படிக்கிற எல்லாருமே போஸ்டிங் வாங்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் படித்து யாரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக போஸ்டிங் வாங்கிடலாம். ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வாங்கிடலாம், ஓகேவா? ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பிஜிடிஆர்பி சிலபஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதில் கெமிஸ்ட்ரி சிலபஸ் ரொம்ப டஃப்பாக இருக்குது, அதை நீங்கள் மாற்றி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் வந்து கவர்மெண்ட் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பேச போகிறது கிடையாது, அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு, அவ்வளவுதான், ஓகேவா? அதை பற்றி நம்ம வந்து ஒரி பண்ண வேண்டாம். பட் ஃபர்தராக உள்ள சப்ஜெக்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். So Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, computer science, physical director grade 1, இந்த மாதிரி கிட்டத்தட்ட 12, 13, 14 மேஜர் பக்கமே நம்ம டெஸ்ட் பேஜ் மட்டும் கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ இதில் நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, சார் எனக்கு மெட்டீரியல் மட்டும் போதும், டெஸ்ட் பேஜ் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. அதே மாதிரி சார் என்கிட்ட மெட்டீரியல் இருக்குது, ஆனால் எனக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பீங்க. ஆனால் இங்கே படிக்கிற எல்லாருமேலாம் வந்து போஸ்டிங் வாங்க முடியாது. ஆனால் யார் ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே ஷுவராக போஸ்டிங் வந்து வாங்கிடலாம். இது ப்ரீவியஸ் இயரில் நம்ம அகாடமியில் வந்து நடந்துச்சு. 2019 வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கால்பர் பண்ணாங்க. நிறைய டீச்சர்ஸ் வந்து நம்ம கிட்ட ஜாயின் பண்ணாங்க. ஆனால் ஜாயின் பண்ண எல்லாருமே வந்து படிக்கலை. அதாவது படிக்கல மீன்ஸ் படித்தாங்க, ப்ராக்டிஸ் பண்ணலை. ஓகேவா? ஆனால் நம்ம கிட்ட ஜாயின் பண்ணி யாரெல்லாம் படித்து நம்ம வைக்கிற டெஸ்ட்டை ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே போஸ்டிங் வாங்கிட்டாங்க. அப்போது இதில் நம்ம என்ன ரியலைஸ் பண்ணணும் அப்படின்னா, நமக்கு ஒரு ட்ரீம் இருக்குது. அந்த ட்ரீமுக்காக நம்ம டே டு டே லைஃப்பில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். அப்போனா மட்டும்தான் நம்மளால் அச்சீவ்மெண்ட்டை ஈஸியாக அடைய முடியுமே தவிர, அதை விட்டுட்டு நான் கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன், அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தான் படிப்பேன், கால் டிக்கெட் வந்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்மளால் இந்த எக்ஸாம் இல்லை எந்த ஒரு எக்ஸாமும் கிளியர் பண்ண முடியாது. அதே மாதிரி உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு வருஷமும் பிஜிடிஆர்பி அந்த காம்படிஷன் வந்து கூடிக்கிட்டே தான் இருக்குது. அதுவும் இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்டு அவ்வளவு அவேர்னஸோட காலேஜ் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர்லாம் படிக்கும்போதே நம்மக்கிட்ட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா ரீசெண்ட் டைமில் வந்து நம்மக்கிட்ட நிறைய admission BEd student, MEd student இவங்க எல்லாருமே படிச்சுட்டு இருக்கும்போது காலேஜ் தான் படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி படிக்கும்போதே ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ணி போஸ்டிங் வந்து வாங்கிடலாம். நிறைய பேர் சொல்லுவீங்க, சார் நான் வந்து 5 வருஷமா படிச்சுட்டு இருக்கேன், 3 வருஷமா படிச்சுட்டு இருக்கேன், நான் அந்த அகாடமி போனேன் இந்த அகாடமி போனேன், என்னால் பாஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. பட் அது எல்லாமே ஒரு ரீசனாக மட்டும்தான் நான் வந்து எடுத்துக்கிடுவேன். ஏன்னா நீங்கள் ப்ராப்பராக படிச்சிருந்தீங்க, ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா போஸ்டிங் வந்து வாங்கியிருப்பீங்க. நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, ஒரு அகாடமி ஜாயின் பண்ணுறீங்க, அங்கே கொடுக்கக்கூடிய மெட்டீரியலு, அங்கே கொடுக்கக்கூடிய டெஸ்ட் பேஜ் எல்லாமே ப்ராப்பராக படிக்கிங்க. அது போக நீங்களுமே எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிங்க அப்படின்னா பாஸ் பண்ணாமல் இருக்க முடியுமா? பாஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு அகாடமியை பார்த்துட்டு இன்னொரு அகாடமியை பார்க்கும்போது அவங்க அப்படி பண்ணுறாங்க, நம்ம ஸ்டூடெண்ட் இப்படி படிச்சுட்டு இருக்கான், இவா இப்படி படிச்சுட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கம்பேர் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம வந்து ரொம்ப டவுன் ஆயிருந்தோம். ஸோ நம்மளுடைய வேலையை நம்ம என்னைக்கு ப்ராப்பராக பார்க்கமோ அன்னைக்கு தான் நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியுமே தவிர, மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு மாதிரி நம்ம சுற்றி சுற்றி பார்க்கும்போது நம்மளுடைய வேலையை நம்ம கவனிக்காம போயிடுவோம். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த டெஸ்ட் பேஜில் உங்களுக்கு new syllabus wise test மட்டுமே வந்து கவர் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தமிழ் மேஜர் இருக்குது அப்படின்னா தமிழ் மேஜரில் 10 யூனிட் இருக்குது. அந்த 10 யூனிட்டுக்கான new syllabus wise major test எல்லாமே கவர் ஆயிரும். அது போக எஜுகேஷனல் சைக்காலஜி டெஸ்ட் எல்லாமே கவர் ஆயிரும், அதையுமே கவர் பண்ணிடலாம். அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகே அந்த டெஸ்ட்டுமே கவர் ஆயிரும், அதையுமே ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்க்ளூடிங் தமிழ் தகுதி தேர்வு அதுவுமே கவர் ஆயிரும், அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஸோ இது போக நீங்கள் வந்து சார் மெட்டீரியல் வந்து இஷ்யூ பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். டெஸ்ட் பேஜில் டெஸ்ட்டு மட்டும்தான் அப்டேட் ஆகுமே தவிர மெட்டீரியல் வந்து அப்டேட் ஆகாது. ஓகேவா? ஸோ இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. டெஸ்ட் பேஜ் அப்படின்னா நீங்கள் படிக்க போகிறீங்க, நீங்கள் என்ன படிக்கணும், என்ன டாபிக் படிக்கணும், என்ன டேல டெஸ்ட்டு, என்ன டேட்டில் டெஸ்ட்டு, எத்தனை மணிக்கு டெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி நாங்கள் இன்ஃபர்மேஷன் தருவோமே தவிர அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணணும். ஓகேவா? அதை விட்டுட்டு சார் மெட்டீரியல் தருவீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கக்கூடாது. டெஸ்ட் பேஜ்னா டெஸ்ட் மட்டும்தான் அப்டேட் ஆகும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? அதே மாதிரி சார் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ்னா அதுக்கு என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்பீங்க. மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் அப்படின்னா அதுக்குமே நம்முடைய அகாடமி சார்பாக இப்போ ஒரு பேக்கேஜ் ஒன்று போட்டிருக்கோம். அதில் new syllabus wise PDF format soft copy material and test page educational psychology and major test current affair GK including Tamil தகுதி தேர்வு, இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே கவர் ஆயிரும். உங்களுக்கு தேவை படிக்கக்கூடிய எல்லா டாபிக்குமே பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லைனா டெலிகிராம் குரூப்லேயோ நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். படிக்கிற எல்லாருமே பாஸ் பண்ண முடியுமான்னு தெரியல, ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணுற எல்லாருமே ஷோராக பாஸ் பண்ணி கவர்மெண்ட் வேலைக்கு போய்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் படித்தா மட்டும் பத்தாது, டே டு டே லைஃப்பில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி இப்போ நியூ சிலபஸில் அவ்வளோ அப்டேட் இருக்குது. நீங்கள் எந்த மேஜராக வேணா இருங்க, உங்களோட மேஜர் சிலபஸை எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ அப்டேட் இருக்குது. அந்த அப்டேட் எல்லாமே நீங்கள் வளர்த்துக்கிற பட்சத்தில் தான் உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் டீச்சர் வேலை வந்து கிடைக்குமே தவிர நான் எதுவுமே பண்ண மாட்டேன் இப்படியே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இப்போ எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி தான் இருப்பீங்க. உங்களோட லைஃப் ஸ்டைல் மாறணும் அப்படின்னா நீங்கள் தான் ஸ்டெப் எடுக்கணுமே தவிர அதை விட்டுட்டு மற்றவங்க கிட்ட வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? நீங்கள் படிக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது, போஸ்டிங் வாங்குறதும் உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் ஃபெயில் ஆகிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது, எல்லாமே மேக்ஸிமம் உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களை நம்பி நீங்கள் இறங்குற பட்சத்தில் ஈஸியாக கவர்மெண்ட் எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம், போஸ்டிங்குமே வந்து வாங்கிடலாம். நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே டெஸ்ட் பேஜுக்கான அட்மிஷன் வந்து இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து school teachers and college student எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.